Naam Tamilar Katchi சார்பாக இதற்கு முன்னாடி போடப்பட்ட மாநாடுகள் எல்லாம் பெரிய அளவில் மக்களோட கவனத்தை ஈர்த்திருக்குது. அதனால நிறைய நன்மைகள் நடந்திருக்குது. குறிப்பா மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிறதுக்காக ஆடு மாடுகள் மாநாடு அண்ணன் சீமான் போட்டார். அதன் விளைவாக அந்த மேய்ச்சல் நில உரிமை மீண்டும் அந்த மக்களுக்கு கிடைச்சிருக்குது. இதை பாராட்டி அப்துல் கலாமனுடைய உதவியாளராக இருந்த பொன்ராஜ் அவர்கள் பேசியிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் வந்து ஆடு மாடு திட்டங்களை வந்து ஜெயலலிதாட்ட சொல்லும் பொழுதும் நான் என்ன சொன்னேன்னா, ஒரு பத்துல இருந்து நூறு மாடு ஒரு கிராமத்துக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆடு மாடு கொடுக்குறீங்கன்னா மேய்ச்சல் நிலம் வந்து ஒரு பத்து ஏக்கர் வந்து புறம்போக்கு நிலத்தை நீங்க வந்து மேய்ச்சல் நிலமா மாத்துங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் அவர் போராடுறாரு. அது கண்டிப்பா அந்த மேய்ச்சல் நிலம் இருந்தா தான் இது வந்து இந்த நாம கால்நடையை நம்பி தான் மிக மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமே கிராம பொருளாதாரம் முன்னேற வருது. அப்ப அந்த கால்நடை வந்து எப்படி வரும்? அந்த அந்த மேய்ச்சல் நிலம் இருந்தா தான் அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு கால்நடையா வரும். அப்ப அவர் எடுத்துக்கூடிய முயற்சி அது நல்ல முயற்சி, அது தவறான முயற்சின்னு சொல்ல முடியாது.